அழகான ஒரு குட்டி வாழைப்பழ சீப்பு இருக்குது. இது எலாக்கி ரகம், எலாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ஏலக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் என்னோடய ஃபார்ம் ஹவுஸில் அறுவடை பண்ணது. ஒரு சின்ன வாழை மரமாக வாங்கி வச்சேன். இப்போ என் பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, அதில் நிறைய கன்று போட்டு நிறைய வந்திருக்கு. இதோட டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு குளிர்ச்சியான ஒரு ரகம். ஒன்று ஒன்றா வாயில் பிட்டு பிட்டு போட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அப்படியே இனிக்கும். கடைகளில் வாழை மரங்கள்லாம் வளர்க்குறதுக்கு முன்னாடி அடிக்கடி போய் வாங்குவேன். ஸோ இதை வளர்த்தா என்னன்னு எனக்கு தோணுச்சு. லாங் வீடியோ எடுத்திருக்கேன், அவசியம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் தோப்பில் நீங்கள் என்ன ரகம் வாழை மரம் வளர்க்குறேன்னு சொல்லுங்கள். ஸோ வாழை மரம் அப்படின்னாலே வாழைப்பழம், வாழை இலை, வாழைக்கொலை, வாழைக்காய், வாழைத்தண்டு, எவ்வளோ ப்ராஃபிட் இல்லை. Happy gardening.